ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள் இங்கே வந்து பசங்களுக்கு லீவா, அதனால் அந்த டேவே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பயங்கர பிஸியாக போகும். எங்கேயாவது ஈவினிங் வந்து கிளம்பி போயிடுவோம் ஃப்ரைடே. அப்புறம் சாட்டர்டே, சண்டே, சண்டே ஈவினிங் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வருவோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும். இப்போ ஜாக் வந்து யூஎஸ் போயிட்டதுனால, யூஎஸ் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் போயிருக்காங்க. போயிருக்கனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாட்டர்டே சண்டேலாம் சரி நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், பசங்களும் பாவண்டா ஹோல் டே அந்த வீக் ஃபுல்லாக ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. அப்புறம் இந்த வீக்கும் நம்ம எங்கேயும் போகலன்னா என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் ஷர்மிளாக்கா இந்த சைடு வாங்க வனிதா அப்படின்னாங்க. சரி ஓகே கார் எடுறா அப்படின்னு சொல்லி சடனாக ஒரு பிளான் போட்டாச்சு. நான் வந்து இது வந்து செகண்ட் டைம் வந்து துபாய்க்கு போகிறேன். இங்கே வந்து ஷார்ஜாவில் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். துபாய் வந்து கொஞ்சம் தூரம் இருக்குது. ஏன் நம்ம வந்து அடிக்கடிலாம் அந்த சைடு போக முடியாது, ஏன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ரெண்டாவது நம்ம இப்போ தான் இங்கே யூஏஇயோட லைசன்ஸ் எடுத்திருக்கோம். அப்போது வந்து ரொம்ப நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஏன்னா அந்த சைடெல்லாம் வந்து பைபாஸுன்றதுனால நிறைய கார் போகும். நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த சைடு போனால் நல்லாயிருக்குன்றதுனால அந்த சைடு நான் வந்து போனதில்லை. இப்போது நம்ம வந்து போவோம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். அப்புறம் ஜாக் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வா, அப்போ எப்போ தான் உனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் அப்படின்னதுனால சரி நம்ம கார் எடுத்தாச்சு. இப்போது நம்ம வந்து ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப அப்படியே நம்மளே ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னா பரவாயில்லடா ஜெயிச்சிட்டோண்டா மாறா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. நான் வந்து அன்றைக்கி வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கு போயிருந்தேன்.
நந்திகா.
எங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன் காரில் பசங்களை அழைச்சிட்டு. அப்போது ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் வந்து ரொம்ப போல்டாக தைரியமாக நீங்கள் வந்து பசங்களை வச்சுட்டு காரில் போயிட்டு டிரைவிங் பண்ணுறீங்க அப்படின்னு. எங்களை எங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் நானுமே உங்கள் இடத்துலேருந்து இருந்து தான் நானும் மற்றவங்க லேடிஸ்லாம் வந்து கார் ஓட்டும்போது ச்சே எப்பட்றா இவங்க ஓட்டுறாங்க இந்த காரை, இங்கே யூஏஇயில் அதுவும் இவ்வளோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுற இடத்துல இப்படி தான் லேடிஸ்லாம் ஓட்டுறாங்களோன்னு நானும் உங்கள் இடத்துலேருந்து பார்த்த ஆள் தான். ஆனால் ஒன்ஸ் நம்ம வந்து இறங்கிட்டதுக்கப்புறம் நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து அந்த கார் டிரைவிங் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிஜமாக சொல்கிறேங்க, நம்மளால் முடியாதது வேறு யாராலையும் முடியாதுங்கிற ஒரு தைரியம் நமக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்து டிரைவிங் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு வெறித்தனமாக கற்றுக்கிட்டேன். ஒரே அட்டம்ப்டில் பாஸ் ஆகணும், காசை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியம் அந்த ஒரு மனசில் இருந்தது. அந்த ஒரு வைராக்கியத்தோட காரை போய் கற்றுக்கிட்டேன். நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தேன். ஸோ உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும்னு நினச்சிட்டு எந்த காரியத்தையும் இறங்குங்க, முடியும், சரிங்களா? அப்புறம் அன்றைக்கி நைட்டை வந்து அங்கே ஸ்டே பண்ணியாச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து பண்ண சொன்னாங்க. ஷர்மிளாக்கா வந்து பெரிய பெரிய பல்காக சமைப்பாங்க.
பிரியாணி எல்லாமே பெரிய குவான்டிட்டியில் செஞ்சுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் வந்து அவங்களுக்கு வரவே வராது. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காலிஃப்ளவர் ஃப்ரையை. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மசாலாலாம் போட வராது. அதனால் நான் போனேன் அப்படின்னா இந்த பஜ்ஜி, அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது செம்ம டைம் வந்து கெத்துன்னு தான் சொல்லணும். டிவியை பார்த்துக்கிட்டே நமக்கு பிடிச்ச விஷயங்களை பேசிக்கிட்டு ரொம்ப நல்லா போனது எங்களுக்கு அன்றைக்கி. அப்புறம் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். நம்ம காரஞ்சாரமாக அரைச்சி விட்ட குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் தொட்டுக்க வந்து இந்த காலிஃப்ளவரே வச்சுக்கலான்னு சொல்லி அப்படியே வச்சு ஓட்டாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டேவும் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அது வந்து அக்கா செஞ்சுருந்தாங்க. செம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து சரணுக்கு லீவுங்கிறதுனால அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோமா. சரி வாடா தம்பி அப்படின்னவும் அப்புறம் அவன் வந்து பஸ் பிடிச்சி சரண் வந்து இங்கே ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு வந்துட்டான். சரி நம்ம அப்படியே சரண் பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அன்றைக்கி ஸ்டே பண்ணிட்டான் சரணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அங்கே கிளம்பியாச்சு. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெரோம், டேனியல் அண்ணாவோட தங்கச்சி பையன் இங்கே வந்து வந்திருக்காங்க, விசிட் விசாவில் வந்திருக்காங்க. அப்புறம் ஜாக்கை பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அங்கே செட்டில் ஆக போகிறாங்களா, அங்கே மூவ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் அங்கே போகிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய பைசா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பைசாக்காக நம்ம வந்து போகிறது கிடையாது. இவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் அங்கே போயிட்டுருக்கு யூஎஸில். அதனால் ப்ராஜெக்டை வந்து மேனேஜ் பண்ணணும், அப்புறம் இவங்க வந்து சூப்பர்வைஸ் பண்ணணுன்றதுனால இவங்க வந்து போயிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒன் டைம் போயிருக்காங்க. அந்த விசா இருந்ததுனால இவங்களை வந்து ஓகே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாகிடுச்சு. அதுதானே ஒழிய மற்றபடி இங்கேருந்து ஜாப் வந்து அங்கே மூவ் பண்ணுறாங்க அப்படி கிடையாது. இவங்க வந்து ஒரு வேலையை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. டூ தௌசண்ட் செவன்டீனில் போனாங்க ஒரு டைமு, அப்புறம் இப்போ போகிறாங்க, இந்த டைம் போகிறாங்க. ஸோ இப்படி தான் அவங்க வந்து வேலை. அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ஜாக் அண்ணாவுக்கு கோவம் வந்ததுன்னா நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக அதை வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம நினைக்கிற மாதிரி மற்றவங்க இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிற ஜாக் வந்து எப்படி எப்படி நீங்கள் இந்த ஃப்ரேமில் பார்க்குறீங்கன்னா, ஜாக் அண்ணா வந்து ரொம்ப அமைதி, ரொம்ப சாஃப்டான கேரக்டர் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறவங்களுக்கு, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு தான் இவரோட ஃபுல் கேரக்டர் எல்லாமே தெரியும். நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து சாதாரணமாக ஜட்ஜ் பண்ணிட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப அமைதியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கோவம்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். அது தப்பு.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு டைம் கோவம் வந்தது அப்படின்னா அந்த சைலண்ட்டாக இருந்தாங்க பாருங்களேன், அது எல்லாமே சுக்கு சுக்காக உடச்சிருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஜாக்குக்கும் பயங்கரம் கோவம் வரும். அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து அமைதியாகிடுவேன். மற்ற நேரம்லாம் நம்ம வந்து தவளை மாதிரி கத்திக்கிட்டே இருப்போம். ஒன்ஸ் அவங்களுக்கு நம்ம சில நேரங்களில் நம்ம வந்து இந்த எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு மாதிரி சில்லித்தனமான கோவம்லாம் உண்டு பண்ணிடுவோம் நம்ம லேடிஸு. அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு வந்து பயங்கர கோவம் வரும். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகாமல் அப்படியே இழுத்து பிடிச்சிட்டே இருப்போம். அவங்க வந்து சாரி கேட்பாங்க. அப்புறம் சில நேரம் எனக்கு பேசாமல் இருப்பேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பேன், பேசாமல் இருப்பேன். அப்புறம் என்ன தான் நம்ம வந்து பேசாமல் அடுத்த நெக்ஸ்ட் டேலாம் கொண்டு போனது கிடையாது, ரெண்டு பேருமே கொண்டு போனது கிடையாது. அன்னைக்கு பிரச்சனையை அன்றைக்கே நாங்கள் முடிச்சிருவோம். ஸோ நான் வந்து சைலண்ட் ஆயிடுவேன் அவர் கோவமாக இருந்தாருன்னா. இதுதான் நடக்கும். அப்புறம் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ரைஸ் தான் லக்கி கோல்டு. வீட்டில் ரைஸ் தீர்ந்துடுச்சு, சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு அப்படியே வரும்போது நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ப மாட்டீங்கங்க, நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அங்கேருந்து ஷ துபாயிலேருந்து இங்கே ஷார்ஜாக்கு வந்துட்டேன். டிராஃபிக்கே கிடையாது. ஏன்னா அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நோன்புன்றதுனால டிராஃபிக் இல்லை, சாட்டர்டே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா லக்கி கோல்டு அப்படிங்கிற சோனா மசூரி ரைஸ் வாங்கி சா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து தஞ்சாவூர் பொன்னி இந்த மாதிரி தெரியாத ரைஸை வாங்கி ரொம்ப ஒரு மாதிரி கொட்டை கொட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீலாக இருக்கும். ஸோ இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து சரண் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே போகிறேன் சித்தி அப்படின்னு சொல்லியிருந்தான். ஏன்னா எனக்கு வந்து ஒன்பது மணிக்கு தான் ஈதுனால அப்படின்னா. ஸோ அப்புறம் அவனோட ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன சாப்பாடுறா செய்யட்டும் அப்படின்னா, எனக்கு வந்து நல்லா கொல கொலன்னு அப்படியே தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் எனக்கு செஞ்சு கொடுங்க சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நல்லா சூடாக தயிர் சாதம், அதுக்கப்புறம் அப்புறம் காரமாக வந்து முட்டை கேட்டிருந்தான், முட்டையும் ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு உருளை இது உருளைக்கிழங்கை விட தயிர் சாதமும் தயிர் சாதம் ஊ ஊறுகாய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ச தயிர் சாதம் ஊறுகாய் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னாவே நமக்கு வந்து சமைக்கிற மூடே இருக்காது. அப்படியே சமைச்சாலும் ஒரு டேஸ்ட்டே இருக்காது தெரியுங்களா? அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போது ஜாக் இருந்தாங்க அப்படின்னா அந்த எது செஞ்சாலுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணணும், டெய்லியும் குழம்பு வைக்கணும், தொட்டுக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓகேடா ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டு அன்றைக்கி நேரத்தை ஓட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரண் வந்து டிக்டாக் பண்ணுவான். அவனோட தங்கச்சி வச்சு டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன பாட்டு அப்படின்னா தங்கச்சி தங்கச்சி அந்த பாட்டு. அந்த பாட்டுக்கு அது போட்டால் காப்பிரைட் ஆகுன்றதுனால நான் வந்து அப்படியே சும்மா என்னோடய வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அவன் பாருங்கள் எவ்வளோ டேக் எடுக்கிறான் அப்படின்னு.
ஆ சரி, எத்தனை வருஷம் முன்னாடி எடுத்தோம்? ரெண்டாயிரத்தி இருபதா? Okay okay, ready, three two.
என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது கிலோ தங்கம் தாண்டி தங்கச்சி அந்த பாட்டு. அது எவ்வளோதான் எத்தனை டேக்கு ஹர்ஷிதாவுடைய அழகாக பொம்மை மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தா. இதை வந்து குழந்த ஒரு மூணு வயசில் வந்து எடுத்த பாட்டு. அதே மாதிரி இப்போ எடுத்திருக்கான். ரெண்டையும் நான் போடுறேன் பாருங்களேன். ஹர்ஷிதாவும் ஹர்ஷிதா குட்டியாக இருப்பாள். நமக்கு வந்து அண்ணன் இருந்தாவே அந்த ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும்ல. அந்த தங்கச்சியை வந்து கேர் கேர் எடுத்து பார்க்குறது, அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒழுங்காக போடுறியா அப்படிங்கிறது கேட்குறது, அது ஒரு ஃபீல் நல்லா இருக்கும்ல. அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாக அவனும் ஒரு டிக்டாக் பண்ணான். ஹர்ஷிதாவை வச்சு அத்தனை டேக் எடுத்து, பாப்பா நான் இப்படி கன்னத்தை பிடிப்பேன், நான் வந்து இந்த இந்த இது வந்தோன்னே என்னை வந்து பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கர டேக் எடுத்துக்கிட்டு இருந்தான். நான் அவனை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். நல்ல ஜோக் அடிக்கான், ஜோக் அடிப்பான் எப்போவுமே அவன். பாருங்களேன், கீழே வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து ஸ்டூலை போட்டு லைட்டெல்லாம் வச்சு செம்மையாக பண்ணிக்கிட்டு இருப்பான். ஃபைனலாக இந்த மாதிரி தான் வந்து வந்துருந்துச்சு. ஹர்ஷிதாவை வந்து நான் வந்து இந்த பாட்டெல்லாம் சுத்தமாக கட் பண்ணிட்டேன். பாருங்களேன், ஃபைனல் வந்து இப்படி தான் இருந்தது.
காலைல இப்படி எடுத்தா எங்கள் வீட்டில் போட மாட்டீங்க. எங்கள் வீ எங்கள் வீடியோ இதில் குரூப்பில் தானே போடுவீங்க.
ஆ என்ன சொன்னேன், ஆல்ரெடி உனக்கு ஃபேன்ஸ் அதிகமா?
ஏய், போய் முப்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கா தெரியல டிக்டாக்ல. பேன் பண்ணாதான் நல்லா. சரி சரி, டிஸ்டர்ப் பண்ண.
பேன் பண்ணதுனால ஜீரோவாக இருப்ப.
ஆ இல்லை இல்லை, உண்மையாக இப்போ டிக்டாக் இருக்கு எனக்கு. இது இது உண்மையாக அந்த ஃபாலோவர்ஸ் அப்படி இருக்கு. ஓகே
அழுதாய் துடிப்பியா?
பாரு.
நல்லா தங்கச்சிக்கு ஒரு ஸ்டூலை போட்டு விட்டு.
ஆ இப்படி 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 ஸ்மைல் பண்ணும். ஓகே, பல்லு தெரியாம ஸ்மைல் பண்ணக்கூடாது. சித்தி மாதிரி இருப்பார், சித்தி மாதிரி ஓட்டப்பல் உனக்கு. Okay okay okay, ready ready ready.
ஏய்
அம்மாவுக்கு நல்லா.
யூடியூப்ல ஏதாச்சும் போட போறீங்க?
பாரு, நல்ல பல்லுங்கிறான் என் பிள்ளை, நீ தான் ஓட்ட பல்லுங்கிற.
அப்படின்னா அப்படின்னா நல்லா சமைச்சு தருவீங்க. Okay, ready ready ready.
அன்றைக்கி ஃபுல்லாக ஈவினிங் வந்து இப்படி தான் வந்து டைம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்தது. அவந்திகா எங்கேன்னு கேட்பீங்க. அவந்திகா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தூங்கிட்டா. இல்லைன்னா அவந்திகாவையும் தூ இந்த பாட்டு வச்சு ரெண்டு தங்கச்சி அப்படிங்கிற ஒரு இதில் சொல்லியிருப்பேன் சித்தி அப்படின்னு சொல்லி எழுப்புங்க அப்படின்னா, ஐயோ போடா சும்மாறா, அவள் எழுந்திரிச்சானா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு அவளை எழுப்பிவிடலை. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் போணுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. என்ன விஷயம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சரணை வந்து நெக்ஸ்ட் டே வந்து துபாயில் போய் விடணும். அப்போது எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டேவும் எடுத்திருக்கேன். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, சரிங்களா? Okay friends, bye, take care.